வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel 2.0ற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவின் மூலியமாக இன்ப அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன என்பதை பற்றி எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் வெள்ளியின் விலை ஒரு கிராம் 257 காணப்பட்டது. 8 விலை ஏற்றத்துடன் 265ஆகும். சவரன் விலை 8 கிராம் 2056 காணப்பட்டது. 64 ரூபாய் விலை ஏற்றத்துடன் 2120ஆம். 10 கிராம் 2570 காணப்பட்டது. 80 விலை ஏற்றத்துடன் 2650ஆம். 100 கிராம் 25,700 காணப்பட்டது. 800 விலையேற்றத்துடன் 26,500ஆகும். ஒரு கிலோ நமக்கு 2,57,000 காணப்பட்டது. 8,000 விலையேற்றத்துடன் 2,65,000 காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு 2,70,000 75,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 2,50,000 55,000 வரை இருக்க வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் அடுத்து நாம் 24 கேரட் தங்கத்தின் விலையை பார்ப்போம். 24 கேரட் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 13,746 காணப்பட்டது. 87 ரூபாய் விலையேற்றத்துடன் 13,833ஆம். சவரன் 1,09,968 காணப்பட்டது. 696 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,10,664ஆகும். இதே வேளையில் 10 கிராமின் விலை 1,37,460 காணப்பட்டது. 870 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,38,330 ஆகும். 100 கிராம் 13,74,600 காணப்பட்டது. 8,700 ரூபாய் என்கிற அதிரடி விலையேற்றத்துடன் 13,83,300 ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 1,13,000த்திலிருந்து 1,05,000 6,000 வரை இருக்க வாய்ப்புகள் 88% உள்ளது. இதே வேளையில் அடுத்து நாம் 22 தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 12,600 காணப்பட்டது. 80 விலையேற்றத்துடன் 12,680ஆம். சவரன் விலை 1,00,800 ரூபாயாக காணப்பட்டது. 640 ரூபாய் விலையேற்றத்துடன் 1,01,440 காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 10 கிராம் 1,26,000 காணப்பட்டது. 800 விலையேற்றத்துடன் 1,26,800ஆம். 100 கிராம் 12,60,000 காணப்பட்டது. 8,000 விலையேற்றத்துடன் 12,68,000 உள்ளது. சவரன் விலையை பொறுத்தவரை நமக்கு 1,03,000 3,500லேருந்து குறைந்தபட்சமாக 97,000 98,500 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பானது நமக்கு 90 ரூபாய் 21 பைசா என்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடி ஏற்றத்திற்கு. இருந்தாலும் இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளின் ஏற்றமானது இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் முக்கியமான ஏற்றங்களையும் பெற்றுக்கொண்டே வருகிறது.